குலாப் ஜாமுன் சாப்பிட்டாலும் சரி, குல்ஃபி சாப்பிட்டாலும் சரி, அதை ஒரு செல்ஃபி எடுக்கிறது ட்ரெண்டாகவே ஆயிடுச்சு. அதில் மிக அபாயமான செல்ஃபிகளை தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். உங்களுக்கும் செல்ஃபி எடுக்கிறது பிடிக்கும்னா கீழே இருக்கிற சிவப்பு கலர் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காம அழுத்துங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஜஸ்டினா ஒட்டகத்துக்கு முன்னாடி நின்று செல்ஃபி எடுக்கலான்னு நினைக்கிறதுக்குள்ளேயே அது இவங்களை கடிச்சிட்டு இருக்கு. மார்க் டுமாஸ் தான் வளர்க்குற நானூறு கிலோ பனிக்கரடி கூட எடுத்த செல்ஃபி. கெவின் ரிச்சர்ட்சன் சிங்கம்ல நடிச்ச சூர்யா கூட எடுப்பாருன்னு பார்த்தா சிங்கத்து கூடயே செல்ஃபி எடுத்துட்டாரு. ஜேம்ஸ் கிங்ஸ்டன் பயங்கர உயரத்துல ஒரே கையில கம்பியை புடிச்சுன்னு தொங்கும் போது எடுத்த செல்ஃபி. கிரில் ஒரெஷ்கின் ரஷ்யாவோட ஸ்பைடர் மேனுன்னு இவரை கூப்பிடுவாங்க. மிகப்பெரிய பில்டிங்ல இருந்து எடுத்த செல்ஃபி தான் இது. அலெக்சாண்டர் ஆயிரத்தி நானூறு அடி உயரமா இருக்கிற பில்டிங்ல இருந்து எடுத்த செல்ஃபி. நெருப்புடா பாட்டு கேட்டுட்டு பின்னாடி நெருப்போட எடுத்த செல்ஃபி. தம்பி உஷாரா இருப்பா. ஒரு சின்ன பையன் டெக்சாஸ்ல காளைங்க கூட மோதுறப்போ எடுத்த செல்ஃபி. லீ தாம்சன் பிரேசில் அரசாங்கம் கிட்ட பர்மிஷன் கேட்டு நூத்தி இருபது அடி சிலையை ஏறி அங்க எடுத்த செல்ஃபி. தரையில இருந்து எட்டாயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரத்துல இருக்கிற மவுண்ட் எவரெஸ்ட்ல இருந்து டீன் கரியர் எடுத்த செல்ஃபி. கரடிக்கு முன்னாடி நின்று ஒரு பொண்ணு எடுத்த செல்ஃபி. இப்போ எல்லா பொண்ணுங்களுக்கும் கரடிக்கு முன்னாடி செல்ஃபி எடுக்கணும்னு ஆசையா இருக்கான். பாத்துமா, கரடி பாக்குறதுக்கு முன்னாடி போயிடு. ஜார்ஜ் குரோனிஸ் எரிமலையில இருந்து வர நெருப்பு குழம்புக்கு முன்னாடி நின்று எடுத்த செல்ஃபி. ஃபெர்டினாண்ட் பியூன்டஸ்ன்னு ஒருத்தரோட ஏரோப்ளேன் வானத்திலேயே ரிப்பேர் ஆகி கடல்ல விழுந்துருச்சு. அப்போ கடல்ல மிதந்துன்னு அவரு எடுத்த செல்ஃபி. கல்யாணம் முடிஞ்சு தேனிலவுக்கு மியாமி போனவர் சுறாக்கு முன்னாடி எடுத்த செல்ஃபி. ஆனா அப்புறமா தான் தெரிஞ்சது இது கிராபிக்ஸ்ல செய்யப்பட்ட ரெண்டு தனித்தனி போட்டோன்னு. சுறாவை பின்னாடியே வச்சுக்கிட்டு எடுத்த செல்ஃபி. என்னடா இது ரொம்ப டவுட்டா இருக்குன்னு பார்த்த அப்புறமா தான் இதுவும் கிராபிக்ஸ் பண்ணதுன்னு தெரிய வந்துச்சு. சுறா இருக்கிறது தனியா ஒரு போட்டோ. உங்க கையில கேமரா இருந்தா எங்கெல்லாம் செல்ஃபி எடுப்பீங்கன்னு கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.